எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. திருக்குரானில் உள்ள பணத்தில் பர்க்கத் ஏற்பட, வறுமை நீங்க நபி ஈசா அலை ஓதிய துவா. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதல் லி அவ்வலீனா வல் ஆகிரீனா வ ஆயாத்தம் மின்னகா வர்சுக்னா வஅன்த கைருர் ராஸிகீன். இந்த துவாவின் பொருள்: யா அல்லாஹ், எங்கள் அதிபதியே, எங்களுக்கு வானத்திலிருந்து ஒரு உணவுத் தட்டை இறக்கி வைப்பாயாக. அது எங்களுக்கும் எங்கள் காலத்தில் வாழ்பவர்களுக்கும் இனி வரக்கூடியவர்களுக்கும் மகிழ்ச்சிக்குரிய வாய்ப்பாகவும் மேலும் உன்னிடத்திலிருந்து ஒரு அத்தாட்சியாகவும் நிகழட்டும். மேலும் எங்களுக்கு ஆகாரம் வழங்குவாயாக. எல்லோருக்கும் கொடுப்பதிலே நீதான் மிகவும் சிறந்தவன் யா அல்லாஹ் என்று அர்த்தம். நபி ஈசா அலை அவர்கள் மிகவும் வறுமை நிலையில் இருந்தபோது அவருக்காக அல்லாஹ் ஜிப்ரீல் அலை அவர்களை அனுப்பி வைத்து இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். இந்த துவா அதிகமாக ஓதினார்கள். அவருடைய வறுமை நீங்கி செல்வந்தராக மாறினார்கள். வியாபாரம் தொடங்க நினைப்பவரும், பணத்தில் பர்க்கத்தில்லாமல் இருந்தாலும், வறுமையில் இருப்பவரும், கவலையோடு துன்பத்தோடு இருப்பவர்களும் இந்த துவாவை அதிகமாக ஓதினால் நம் எல்லோருடைய தேவைகளும் நிறைவேறும். நாம் தொழுதுவிட்டு இந்த துவாவை 100 முறை ஓதி வரலாம். ஃபர்லு தொழுகை ஓதிவிட்டு ஓதினால் மிகவும் நன்மை ஏற்படும். 2 ரக்காத் நஃபில் தொழுதுவிட்டும் இந்த துவாவை ஓதி வரலாம். நாம் எல்லோரும் இந்த துவாவை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்போம். நானும் எல்லோருக்காகவும் துவா செய்கிறேன். என் குடும்பத்துக்காக நீங்களும் எல்லோரும் துவா செய்யுங்கள். வணக்கங்களில் தலை சிறந்தது துவாவாகும். துவா பலா முசீபத் விதிகளையும் மாற்றக்கூடியது. நாம் எல்லோரும் அல்லாஹ்விடம் துவா கேட்டு பயனடைவோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் பிடிச்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.